மத்திய நிதி அமைச்சராக மீண்டும் பொறுப்பேற்றுள்ள நிர்மலா சீதாராமன் முன்பு அதிக வேலை வாய்ப்புகளை உருவாக்குதல், ஜிஎஸ்டி வரி விகிதங்களை மாற்றியமைத்து அரசின் வருவாயை அதிகரித்தல் போன்ற சவாலான பணிகள் காத்திருக்கின்றன. பிரதமர் மோடி தலைமையிலான மத்திய அரசில் நிர்மலா சீதாராமன் இரண்டாவது முறையாக நிதி அமைச்சராக பொறுப்பேற்றுள்ளார். பொருளாதாரம் பெரிதும் வலுவாக இருக்கும் நிலையில் மீண்டும் நிதியமைச்சராக பொறுப்பேற்றுள்ள நிர்மலா சீதாராமனுக்கு பல்வேறு கடினமான பணிகள் காத்திருக்கின்றன. கடந்த நிதியாண்டில் எதிர்பார்க்கப்பட்ட 8.2 விழுக்காட்டை காட்டிலும் அதிகமான பொருளாதார வளர்ச்சி எட்டப்பட்டது. அதனை நீடித்து மற்றும் நிலையான வளர்ச்சியாக கொண்டு செல்லும் வகையில் பொருளாதார கொள்கைகளை வகுத்து செயல்படுத்த வேண்டியது அவர் ஆற்ற வேண்டிய மிக முக்கிய பணியாக உள்ளது. நாட்டில் வேலையில்லா திண்டாட்டம் பெருகிவிட்டதாகவும் புதிய வேலை வாய்ப்புகளை அரசு உருவாக்கவில்லை என்றும் எதிர்க்கட்சிகள் தொடர்ந்து குற்றம் சாட்டி வருகின்றன. இதனால் வேலையில்லா திண்டாட்டத்திற்கு தீர்வு காணும் வகையில் புதிய வேலை வாய்ப்புகளை உருவாக்கவும் படித்த இளைஞர்களுக்கு அதிக பணி வாய்ப்புகளை ஏற்படுத்தி தரவும் அவர் பல்வேறு உடனடி நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டியது அவசியமாகியிருக்கிறது. அத்துடன் ஜிஎஸ்டி வரி விகிதங்களை மாற்றியமைத்து அரசின் வருவாயை அதிகரிக்க வழிவகை காண்பதும் நிதியமைச்சரின் முதன்மையான பணியாக இருக்கிறது. தனிநபர் மற்றும் நிறுவனங்களின் வரி விகிதங்களை எளிமைப்படுத்த வேண்டிய முக்கியமான பணியையும் நிதியமைச்சர் ஆற்ற வேண்டியுள்ளது. இந்த சவாலான பணிகளில் நிதியமைச்சர் வெற்றிகரமாக செயலாற்றுவதில்தான் இந்தியாவின் வளர்ச்சியும் முன்னேற்றமும் அடங்கியுள்ளது என்று பொருளாதார வல்லுநர்கள் தெரிவித்துள்ளனர்.